I'm studying fifth standard. நான் அகில பூமி என்ன மக்கள் என்ன பாடுபடுத்துறாங்க, அதால எனக்கு என்னென்ன பாதிப்பை ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேங்க. புதிய கண்டுபிடிப்புகளால மக்களோட ஈஸியாச்சு. ஆனா என்னோட ஒரு பகுதியா இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலா மாறுதுங்க. நீர், நிலம், காத்து இதெல்லாம் சேர்ந்தாங்க நான் தண்ணி மாசுபாடு ஏன் நடக்குது? ரசாயனங்க, பிளாஸ்டிக் கழிவு நீர்ல வெளியேற்றப்படனால தண்ணி மாசுபடுங்க, காற்று மாசுபடுது. முக்கியமா வாகன தொழிற்சாலை மட்டும் இல்லாம காற்று தீல வர புகையால காற்றையும் மாசுபடுங்க. இந்த மாசுபாட்டால என்னோட ஆயுட்காலம் குறையுங்க. ஏன்னா இது எல்லாமே என்னோட இயல்பான ஆரோக்கியம் தன்மையை சீர்குலைக்குதுங்க. இது என் மேல வாழ்ற எல்லா மக்களோட உயிர் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக்குங்க. மனுஷன் தொழில்நுட்ப ரீதியாக முன்னேறி உலகத்தை கட்டமைக்கும் முயற்சியில் ஈடுபடனால சுற்றுச்சூழல் மாசுபடுங்க. இதனால நீங்க கற்பனை கூட செஞ்சு பார்க்காத அளவுக்கு எனக்கு பாதிப்பு ஏற்படுதுங்க. மனுஷங்க எதையும் பிரச்சனைன்னு வர வரைக்கும் சாதாரணமான இருக்கிற பழக்கம் இருக்கிறவங்க. ஏதாவது ஒரு மோசமான சூழ்நிலை வர வரைக்கும் தங்களோட செயல்பாடுகளை ஒரு பிரச்சனைகளை உணர்மாட்டாங்க. சுற்றுச்சூழல் மாசுபாடால சூழல் சமநிலை இல்லாம போகுதுங்க. அதனால இந்த சூழல் மனிதர்கள் வாழ்ற தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் மட்டும் இல்லாம மனிதர்களுக்கும் பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குறாங்க. தரமற்ற காற்று மனுஷனோட உசுரை எடுக்கக்கூடியதுங்க. காத்துல இருந்து கண்ணுக்கு தெரிய துகள்கள், நுரையீரல், ரத்தம் இது எல்லாத்தையும் பாதிப்புக்கு உள்ளாக்குதுங்க. காற்று பாதையில் அடிக்க தொண்டை இருமல் மற்றும் கொரோனா போன்ற நோய்களும் காற்று மாசுபாடால வந்திருக்குதுங்க. மேலும் ஒரு அதிர்ச்சி தகவல் என்னன்னா, காற்று மாசுபாடால கேன்சர் கூட வருதுன்னு டாக்டர் சொல்லிக்கிறாங்க. நீர் மாசுபாடால குமட்டல், வாந்தி, தலை சுற்றல் போன்ற மரணத்தை உண்டாக்குற நோய்கள் வருதுங்க. என்னோட கவலை எல்லாம் வருங்கால சந்ததியருக்கு தண்ணி கிடைக்குமாதான். 2025 உலகத்துல தண்ணி பற்றாக்குறை ரொம்ப அதிகமா இருக்குன்னு பல அறிக்கைகள் வெளிவந்திருக்குதுங்க. தண்ணி இல்லாம மனுஷங்க உலகத்துல வாழவே முடியாதுங்க. உங்க எல்லாத்தையும் நான் வேண்டி கேட்கறது என்னன்னா, வருங்கால சந்ததிக்காக நீங்க நீரே மழையில நத்தம் தண்ணியை சேமிச்சு குப்பை இல்லாத பூமியை உருவாக்கி வச்சுட்டு போங்க. இப்ப இருக்கிற அச்சுறுத்தலால எனக்கு மூச்சே முட்டுதுங்க. எனக்கு மயக்கம் வரத்துக்கு முன்ன என்ன காப்பாத்துங்க. என்னை பாதுகாப்பது உங்க அனைவரின் பொறுப்பு அப்படிங்கிற உணர்வு இன்னையிலிருந்து அவளை என்னை காப்பாற்றணும் நம்பி உங்க எல்லாத்தையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.